பொதுவாவே நம்ம துலாம் ராசிக்காரங்க இருக்காங்களே, அவங்க எப்பவுமே செம்ம சுறுசுறுப்பா இருப்பாங்க. இவங்க பயங்கரமான புத்திசாலிங்க. அது மட்டும் இல்லாம அனுதினமும் அந்த ஆண்டவனே துணை என்று வாழக்கூடிய ஒரு அழகான மனப்பக்குவம் கொண்டவங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்திட முடியாதுங்க. ஏன்னா இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு குறுகிய சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே தன் உறவுகள், நண்பர்கள்னு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அத நினைச்சு இவங்க துள்ளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு நெருங்கிய உறவோட வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, துடிச்சு போயிருவாங்க. ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு உன்னதமான குணம் கொண்டவங்க நம்ம துலாம் ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசி அன்பு நேயர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, நாங்க எங்கம்மா நலமா இருக்கோம்? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க நலமா இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே பனி போல மறைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. ரொம்ப நாளா திருமணமாகாம தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு அந்த திருமணத் தடை நீங்கி கெட்டி மேளம் கொட்ட போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு மழலை செல்வம் மடியில தவழ போகுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, பூர்வீக சொத்து ரீதியா உங்களுக்கு இருந்த அந்த இழுபறிகள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாம புதுசா நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க. மொத்தத்துல உங்க வாழ்க்கை ஒரு அருமையான கௌரவமான வாழ்க்கையா மாறப்போகுது. முன்னாடி உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க அருமையை புரிஞ்சுக்கிட்டு உங்கள தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையிலிருந்த அனைத்து சங்கடங்களுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொற்கால மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த அபிராமி தாயுடைய கடைக்கண்ணின் அருளால தனம், கல்வி, தைரியமான மனசு, தெய்வ வடிவம், கவடில்லாத நண்பர்கள்னு அனைத்து நன்மைகளும் கிடைக்கப் போகுதுங்க.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் கவடில்லாத நட்பும் வற்றாத வளமையும் குன்றாத இளமையும் பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகழாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் மற்றும் துன்பமில்லாத நல்வாழ்வும் உங்களுக்கு அந்த பராசக்தி அபிராமி அன்னை வாரி வழங்க போறாங்க. துலாம் ராசிக்கு மனசுல இருக்கிற பெரம் நீங்க கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த யோகங்கள் கிடைக்கக்கூடிய நேரங்க இது. உங்களை தாழ்த்தி பேசினவங்க, கெட்டவர்கள் அவங்களுடைய முகத்திரைய கிழிக்கக்கூடிய ஒரு காலமா இது அமைஞ்சிருக்கு. இனிமே மனசுல ஒரு நிம்மதியோட சந்தோஷத்தோட காலத்தை நீங்க பார்க்க போறீங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டில இருந்த சனி பகவான் இப்போ ஆறாவது வீட்டில முழுமையா உட்கார போறார். மார்ச் மாசம் 6ஆம் தேதி முதல் சனியோட அந்த உண்மையான முகம் என்னன்னு உங்களுக்கு தெரிய வரப்போகுது. வாழ்க்கை இனிமேல்தான் ஆரம்பமாகுது என்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட இந்த காலத்தை நீங்க அணுகுங்க. துலாம் ராசிக்காரர்களே, நீங்க ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா மின்ன போறீங்க. உங்கள வாழ்க்கையில இதுவரைக்கும் உயர்த்தினது எது தெரியுமா? மத்தவங்க உங்கள பத்தி தப்பா பேசுறதுதான். எப்பேற்பட்ட கெட்டவனும் உங்கள ஒரு செகண்ட்ல உயர்த்திடுவான். உங்களோட அந்த தியாகம் அப்படிப்பட்டது. சொந்த உடல் நலத்தை கூட பார்க்காம மத்தவங்க நலனுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அரிய பிறவி நீங்க. மற்றவர்களுடைய நல்லதுக்காக தன்னுடைய பொன்னான நேரத்தை அர்ப்பணிக்க கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. இந்த அர்ப்பணிக்கும் உள்ளம் படைச்சவங்க தான் நம்ம துலாம் ராசிக்காரங்க. எதையாவது ஒன்னு கோத்து வாங்கி ஒரு விஷயத்த சக்சஸ் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டு. ஒரு கூட்டமே கலைஞ்சு போயிருக்குன்னா உங்களால அத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுங்க. எனி டைம் நீங்க லைஃப் லாங் மத்தவங்களுக்காக யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க, செம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய ஹார்ட் பீட் இருக்கு பாருங்க, அது மத்தவங்களுக்காகவே துடிக்கும். அதுவும் நம்ம மேல யாராவது ஒரு துளி அன்பு வச்சுட்டாங்கன்னா போதும், கண்ணு மண்ணு தெரியாம அவங்களுக்காக உங்க இதயம் துடிக்குங்க. பணத்தை பெற்றதா இருக்கட்டும், இல்ல ஒரு பிரச்சனைய உடனே லாவகமா மறைக்கிறதா இருக்கட்டும், இது நம்ம துலாம் ராசியால மட்டும்தாங்க முடியும். உங்களுக்கு யாராவது துரோகம் பண்ணிருப்பாங்க. உங்க குடும்பத்துல உள்ள ஒரு மனுஷனே உங்களுக்கு துரோகம் பண்ணிருக்கலாம், உங்கள வருத்தப்பட வச்சிருக்கலாம், வார்த்தையால சுட்டிருக்கலாம், மிகப்பெரிய சங்கடத்தை உண்டாக்கி பண நெருக்கடிகளை கொடுத்திருக்கலாம்.
ஆனா நீங்க எப்படி மாறுவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஒரே ஒரு வினாடியில அவன மன்னிச்சிடுவீங்க. அவ்வளவுதான்.
பழச நினைக்கிறதுனால எந்த புண்ணியமும் இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கசப்பான நினைவுகளை மறைக்கிறவங்க நீங்க. துலாம் ராசிக்கு 5வது வீட்டிலிருந்து 6வது வீட்டுக்கு சனியுடைய ஆட்டம் இப்போ ஆரம்பமாகுது. ஒரு கடனை எப்படி சமாளிக்கணும், அந்த கடனை எப்படி சீக்கிரம் அடைக்கணும், அதுக்கான வியூகம் எப்படி வகுக்கணும், உறவுகள் கிட்ட எப்படி பார்த்து பேசணும், அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், பிரிஞ்ச உறவுகளை எப்படி மறுபடியும் சேர்க்கணும், இப்படி படிப்படியா அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும்னு இப்போ நீங்க பிளான் போடுற ஒரு சூப்பரான டைம் வந்திருக்கு. ரொம்ப அசால்ட்டா பிளான் போடுவீங்க. ஆனா அந்த எல்லா பிளானும் சக்சஸ் ஆகும். நீங்க எதிர்பார்க்கிற இடத்துல எல்லாம் நல்லது நடக்கும். நீங்க யாரை எதிர்பார்த்து யார்கிட்ட உதவிக்கடம் நீட்டுறீங்களோ உங்களுக்காக அந்த உதவிகள் கண்டிப்பா நடக்கும். இது உங்களுக்காக மட்டுமே நடக்கும். பூமி சம்பந்தமான யோகங்கள் ஏற்படும். வருமானம் கிடுகிடுவென உயரும். பெரிய பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றம் உறுதி செய்யப்படும். பூர்வீகத்துல நீங்க ஒரு கொடி கட்டி பறப்பீங்க. இந்த சமூகம் உங்களுக்கு ஒரு பெரிய அந்தஸ்து கொடுக்க போகுது. ஒரு உயர்வான அந்தஸ்து, மகிழ்ச்சியான அந்தஸ்து. இங்க ஒரு விஷயத்த கவனிங்க. கும்பம் ராசி, கடகம் ராசி, ரிஷபம் ராசி, இந்த 3 ராசிக்காரர்களையும் நீங்க கொஞ்சம் கவனமா பாக்கணுங்க. ஏன்னா இந்த 3 ராசிக்காரர்களால உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் ஏற்பட போகுது. உங்களுடைய வளர்ச்சிக்கு இவங்க உறுதுணையா இருப்பாங்க.
அரசியல் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரமா இருக்கு. உங்க கணக்கு கோட்டை நிச்சயமா வெற்றியடையும். எதிர்பார்க்கிற இடத்துல பண வரவு வரும். பணம் புரட்டும் திறன் உங்களுக்கு பல மடங்கு அதிகரிக்கும். ஒரு இடத்துல நீங்க தடுமாறுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போகுதுன்னு அர்த்தங்க. ஒருவேளை வட்டிக்கு தான் பணம் கிடைக்கும்னா கூட அந்த வட்டியும் முதலையும் உங்க தன்மானத்தோட நீங்க சீக்கிரமே அடைச்சிருவீங்க. கடன் அடைக்கணும்னு நீங்க கடவுள்கிட்ட வேண்டாதீங்க. இனிமே நான் கடன் வாங்காம இருக்கறதுக்கு எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டு அப்படின்னு மட்டும் அந்த இறைவன்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் கூடிய விரைவில பலிக்குங்க. இந்த நேரத்துல வாகன யோகங்கள் உங்களுக்கு அமோகமா இருக்கு. புதுசா வாகனங்கள் வாங்குவீங்க, இல்லனா பழைய வாகனத்தை மாத்த வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும். இரும்பு சம்பந்தமான தொழில்கள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். உடம்புல ஏதாவது நீண்ட நாள் பிரச்சனைகள் இருந்தா அது இப்போ கிளியர் ஆகும். முக்கியமா மூட்டு வலி, வாயு சம்பந்தமான தொல்லைகள் இருந்தா அதெல்லாம் இப்போ காணாம போகும். சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத திடீர் கோவில் பயணங்கள் ஏற்பட போகுது.
இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். மனச மகிழ்ச்சியா வச்சுக்க போறீங்க. நல்ல உறவுகளை உங்க கூட சேர்த்துக்க போறீங்க. புதிய நண்பர்கள் வருவாங்க. உங்க வருத்தத்தை போக்குறதுக்கு ஒரு நல்ல உறவு கிடைக்கும். உங்களை எப்பவும் மகிழ்ச்சியா வச்சுக்கறதுக்கு ஒரு உன்னதமான உறவு கிடைக்கும். உங்க கண்ணுல இருக்கக்கூடிய அந்த வலிய கண்ணீரை குணப்படுத்துவதற்கு ஒரு உறவு கிடைக்கும். இதுதான் இந்த நேரத்தோட ஸ்பெஷலிட்டி. இதுல ஏமாற்றம் கிடையாது, வருத்தம் கிடையாது. மனசுடைய மகிழ்ச்சி உங்க கண்ணுல தெரிய போகுது. அதுதான் துலாம் ராசிக்கு ஆனந்த கண்ணீர். எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை அவமானங்கள், இத எல்லாத்தையும் கடந்து இன்னைக்கு நீங்க வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்கீங்க. அந்த எம்பெருமான் சிவனுடைய அருளால சிவனை வழிபாடு பண்ணுங்க. சிவனை மனதார துதிச்சுக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில் நிச்சயமா நல்லது நடக்குங்க. ஆறாவது இடம் ஆறாக பெருகும். நல்லது மட்டும் நம்புங்க. நல்ல உறவுகளும் நல்ல வாய்ப்புகளும் நல்ல வளர்ச்சியும் சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்க போறாரு. இதை யாராலையும் தடுக்க முடியாது. உங்க முயற்சியும் உங்க முன்னேற்றமும் இப்போதைக்கு ஒரு படம் போல ஆண்டவன் உங்களுக்கு காட்டுறான். வெற்றி பாதை. ஆமாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி பாதை திறந்திருக்கு. இந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதியில இருந்து சனி பகவானுடைய அந்த உண்மை முகம் உங்களுக்கு தெரிய போகுது. நீங்க எதை நினைச்சு நினைச்சும் பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். சனி பகவான் உங்களுக்கு அள்ளி தரப்போறார். இந்த காலம் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் சாதகமா இருக்குங்க. இத மட்டும் ஆணித்தரமா நம்புங்க. புதுசா ஒரு பிளான் போடுங்க, அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அந்த பிளான் போடுறதுக்கு முன்னாடி உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறாரு, இப்போ உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படின்னு ஒரு தடவை தெரிஞ்சுக்கிட்டு பிளான் போடுங்க. ஜோதிடம் ஏன் பாக்குறோம் அப்படின்னு கேட்டா, ஒரு விஷயத்த செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு காலை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி தெளிவா தெரிஞ்சுக்கதான். அப்பத்தான் சரியான ரூட்ல நம்ம பயணம் பண்ண முடியும். இந்த காலம் நமக்கு சௌகரியமா இருக்குமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறது எப்பவுமே நல்லதுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். இந்த சனீஸ்வர பகவான நம்ம திருப்திப்படுத்திட்டோம்னு வச்சுக்கங்க, நிச்சயமா நம்ம வாழ்க்கையில வேற லெவல்ல முன்னேறிடலாம். சனி பகவான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நீங்க உறுதியா நினைச்சீங்கன்னா அவர் நிச்சயமா நல்லதுதாங்க செய்வார். அவர் இன்னும் நிறைய நன்மைகளை செய்யணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க விநாயக பெருமான தினமும் வழிபாடு பண்ணுங்க. மகா கணபதிக்கு ஒரு 5 முறை டெய்லியும் காலையில தோப்பு கரணம் போடுங்க. இத ரெகுலரா பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றம் வரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நன்மைகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகள் எல்லாத்தையும் வகை வகையா சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கூட எப்பவும் பேசிட்டு இருக்கிறவங்களா? உண்மை என்னன்னா, இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடமே கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த அந்த ரணங்கள், மனக்கவலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாயமா மறைய போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.